ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய வாய்ப்பு, அழைப்பு, இறை வார்த்தையின் வழியாக, நற்கருணை திருப்பலியின் வழியாக நம்முடைய தனிப்பட்ட ஜப வேண்டுதல், இயேசுவை தேடுதல், முனைதல், முனைப்பாக நாம் இருத்தல், நம்மை நாம் சுய ஆய்வு செய்தல், பரிசோதித்தல், தூர் வாரப்படுதல், இப்படி பல கோணங்களில் நம்மை தயாரிக்கின்ற போது கடவுளுடைய அழைப்பை நாம் உணர முடியும். இதில் நாம் இன்னும் கூடுதலாக நாம் தொடர்ந்து மார்க் எழுதின செய்தியை வாசித்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இயேசு யாராக, இயேசு யார் என்றால் மெஸ்ஸியா என்கின்ற பதிலை பேதுரு சொல்கிறார். அந்த மெஸ்ஸியா என்பவர் யார்? துன்புறும் ஊழியன் என்றெல்லாம் தொடர்ந்து நாம் வாசிக்க கேட்டோம். இன்னும் கூடுதலாக மார்க் எழுதுகிற செய்தியால் இயேசுதான் மெஸ்ஸியா என்றால், துன்புறும் ஊழியன் என்றால், இன்னும் அவருடைய சிந்தனை இயேசுவை பற்றிய பார்வை கூர்மைப்படுத்துகிறார், இன்னும் வேகம் கூடுகிறது. இன்றைய நாளுடைய நற்செய்தியில் பார்த்தோம் என்றால், நேற்று நாள் இயேசுதான் இறைமகன் என்று சொன்னவுடன் அந்த இறைமகன் யார் என்று இயேசு சொ- மூப்பர்கள் கையில் பட்டு பாடுகள் பட துன்பங்கள் பட, அது எப்படிப்பட்ட சீடத்துவ வாழ்வு என்பதை இன்னும் கூர்மையாக, நுட்பமாக, துல்லியமாக இந்த நாளுடைய நற்செய்தியால் மார்க்கு சொல்லுகிறார். ஆக இயேசுவின் சீடராக யார் இயேசுவின் சீடராக இருக்க முடியும்? முதல் விஷயம், நீங்களும் நானும் இருப்பது எதற்காக, வாழ்வது எதற்காக, நகர்வது எதற்காக, அல்லது படைக்கப்பட்டது எதற்காக? Ultimately you have to become the follower of Christ. கிறிஸ்துவர்கள் என்றால் என்ன? கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்கள். That's a literal sense of the meaning. இயேசுவை பின்பற்றுபவர்கள். அதில் இன்றைக்கு அர்த்தத்தை, அதற்கான கேள்விக்கான பதில் கொடுக்கப்படுகிறது. யார் இயேசுவின் சீடராக இருக்க முடியும்? Who can be the disciple of Jesus? எப்படிப்பட்ட சீடர்களாக நாம் இருக்க வேண்டும்? How we have to be the disciple of Jesus? எதனால் எதனால் நாம் இயேசுவின் சீடராக இருக்க முடியும்? பல கேள்விகள் நாம் எழுப்புகின்ற பொழுதுதான் பதில் நமக்கு கிடைக்கும். ஆக பல கேள்விகள், யார் இயேசுவின் சீடராக இருக்க முடியும், எப்படி இயேசுவின் சீடராக இருக்க முடியும், எதனால் இயேசுவின் சீடராக நாம் மாற முடியும் என்ற கேள்விக்கான பதில் நாளுடைய நற்செய்தி. ஆண்டவர் இயேசு சொல்கிறார். ஒரு விஷயம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுனுடைய பொது வாழ்க்கையில் நிறைய மக்கள் இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். அது பல காரணங்கள் இருக்கலாம். எ கரஸ்மா ஃபிகராக இருந்தார் ஆண்டவர் இயேசு. எ கரஸ்மா ஃபிகர். அவரை பார்ப்பதற்காக, அவர் பேசுவதை கேட்பதற்காக, அவர் என்னதான் சொல்ல வருகிறார், எப்படியெல்லாம் புதுமைகளும் போதனைகளும் தருகிறார் என்று அவரை பின்பற்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் பின்னாடி போய்கிட்டே இருக்காங்க. அப்போது ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், இயேசுவின் சீடர் என்றால் என்னை பின்பற்ற ஆசைப்பட்டால், என்னோட வாழ வர ஆசைப்பட்டால் ஒரு மூன்று விஷயங்களை ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். இந்த தெளிவை பெற்றால்தான் இயேசு யார், கிறிஸ்துவம் என்பது என்ன, நாம் வாழ்கின்ற வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பதற்கான பதில் நமக்கு கிடைக்கும். ஒன்று, தன்னலத்தை துறப்பது. இயேசுவை நாம் பின்பற்ற விரும்பினால் தன் நலத்தை துறப்பது. தன்னலம் என்பது ஒரு மனிதன் தன்னுடைய விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கடவுளுடைய விருப்பம். ஆக இன்றைக்கு என்னுடைய வாழ்வோ நம்முடைய வாழ்வோ எதற்கு நாம் நம்முடைய விருப்பங்களை கொடுக்கின்றோம்? என்னுடைய சிந்தனை, என்னுடைய விருப்பம், என்னுடைய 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 என்கின்ற அந்த மனநிலையிலிருந்து இறங்கி வருவது, அந்த மனநிலையிலிருந்து மாற்றத்தை நாம் நோக்கி பெறுவது. ஆக தன் நலத்தை துரத்தல், நம்மை பற்றிய அதிகமான சிந்தனைகள் துறந்து கடவுளுக்கு ஏற்புடைய அல்லது கடவுளுடைய திருவுளத்தின்படி, கடவுளுடைய விருப்பத்தின்படி, அதை இறைவனுடைய விருப்பத்தின்படி வாழ்தல். இது முதல் சிந்தனை. நாம் சிந்திக்க ஆரம்பிக்கலாம். தன்னலத்தை துறப்ப முழுமையாக just forgo about ourselves, the selfish attitude. இரண்டாவது, சிலுவைகளை சுமத்தல். To carry the cross, to carry the cross, சிலுவைகளை சுமத்தல். சிலுவை என்றால் துன்பம், துயரம், கஷ்டங்கள், போராட்டங்கள், வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய எத்தனையோ விதமான இடுக்கமான இறுக்கமான விஷயங்கள். ஆக நம் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய நோய்களோ மரணங்களோ கஷ்டங்களோ சின்ன சின்ன விஷயங்களோ அதை இயேசுவுக்காக நாம் சுமத்தல், இயேசுவுக்காக சிலுவையை சுமத்தல். அதான் அடிக்கடி சொல்லுவேன், சிலுவையின்றி சிம்மாசனம் இல்லை, சிரமங்களின்றி சிகரத்தை தொட முடியாது. இயேசுவுக்காக சிலுவைகளை நம் திருமண வாழ்வு, நம்முடைய குடும்ப வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பிரச்சனைகளை சந்தித்து வெளிவர வேண்டும். அது வேற. ஆகல பிரச்சனைகளை எனக்கு வேண்டாம், சிலுவைகள் வேண்டாம், துன்பம் வேண்டாம், துயரம் வேண்டாம், நோய்கள் வேண்டாம், மரணம் வேண்டாம், கஷ்டங்கள் வேண்டாம், அதுவல்ல, சிலுவைகளை சுமத்தல். இது இரண்டாவது. மூன்றாவதாக நம்மை நாம் காத்து கொள்ளுதல், அல்லது வாழ்வை கொடுத்து வாழ்வை காத்தல். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவுக்கு கேடு விளைந்தால் அதனால் வருகின்ற பலன் அல்ல. ஆக சிலுவையை சுமத்து இயேசுவின் அருளால் நம் வாழ்வை காத்தல், தன்னலத்தை துரத்தல். இதை பற்றிய சிந்தனையில் நாம் சிந்திப்போம். கடைசியாக இன்றைய நாளுடைய புனிதர், அவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். புனித பீட்டர் தமியான் ஆயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இறந்தவர். சிறு வயதில் பெற்றோர் இறந்து விட்டார்கள். பன்றி மேய்க்கின்ற பணியை செய்கிறார். பிறகு குருவானவராக மாறுகிறார். அவர் சிறு வயதில் இருக்கின்ற பொழுது நடந்து போகும்போது ஒரு நாணயம் கிடைக்கிறது. அந்த நாணயத்தை எடுத்துக்கொண்டு பங்கு தந்தையிடம் கொடுத்து உத்தரைக்கஸ்தல ஆத்துமாக்களுக்காக திருப்பலியை ஒப்பு கொடுக்கிறார். இறுதி வரை உத்தரைக்கஸ்தல ஆத்துமாக்கள் அவருக்காக பரிந்துரை செய்கிறார்கள். அவரிடத்தில் கண்டவர், அதாவது ஆயராகி நிறைய சீர்திருத்தங்களை திரு அவையில் கொண்டு வருகிறார். குறிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை உபவாசம் இருப்பாராம். எதற்காக? இயேசுவின் பாடுகளை குறித்து உபவாசம் இருந்து தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பாராம். சனிக்கிழமை என்றால் மாதாவை பற்றி பேசிக்கொண்டே இருப்பாராம், மாதாவின் பக்தியை பரப்பிக்கொண்டே இருப்பாராம். இதுபோல் சின்ன சின்ன விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் கற்றுக்கொள்வோம். தன்னலம் துறத்து சிலுவையை சுமந்து நம்முடைய வாழ்வை காத்துக்கொள்கின்ற கிறிஸ்துவ வாழ்வாக, கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற மனிதர்களாக வாழ தொடர்ந்து முயல்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். காணிக்கை பாடல்.